அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு இறை விசுவாசியினுடைய மிக முக்கியமான கடமைகள் ஏராளம் இருக்க, அதில் தொழுகை, நோன்பு உள்ளிட்டவைகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க, வருடமொரு முறை செய்யக்கூடிய ஜக்காத் குறித்தும் மேலதிகமான சில விஷயங்களை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ளுவது அவசியம். பொதுவாகவே நோன்பு, தொழுகை, ஜக்காத் போன்றவற்றில் அடிக்கடி சிறிய சிறிய கேள்விகள் எழும்புவது என்பது இயல்பான ஒன்று. காரணம், இன்னும் சிறப்பாக நாம் எப்படி ஜக்காத்து கொடுப்பது, இன்னும் சிறப்பாக எப்படி நாம் தொழுவது, இன்னும் சிறப்பாக எப்படி நாம் நோன்பு நோற்பது, இன்னும் சிறப்பாக எப்படி நாம் ஹஜ்ஜு செய்வது என்கின்ற அந்த சிந்தனையிலேயே ஒரு இறை விசுவாசி ஒருவர் தொடர்ந்து கேள்வி எழுப்பிக் கொண்டே இருப்பார். அவருக்கான சந்தேகங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு அந்தந்த மஹல்லாவினுடைய இமாம்கள் மற்றும் மார்க்க அறிஞர்களுடைய கடமையாக இருக்கிறது என்பதையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அஅதைத்துமுஸ் ஸக்காத்த ஃபலா தன்சௌ ஸவாபஹா அன் தகூலு அல்லாஹும்ம ஜஅல்ஹா மக்னமா வலா தஜஅல்ஹா மக்ரமா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ரவாஹு இப்னு மாஜா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள், நீங்கள் ஜக்காத் கொடுத்தால் அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் ஒரு காலும் மறந்து விடாதீர்கள். நீங்கள் ஜக்காத் கொடுத்த பிறகு நீங்கள் இவ்வாறு நீங்கள் அல்லாஹ்வினிடத்தில் துஆ செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு விட்டு அந்த துஆவை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். என் இறைவா, என்னுடைய பொருளில் எனக்கு மென்மேலும் தாராள வயத்தை எனக்கு தந்து விடுவாயாக, மேலதிகமான செல்வத்தை மென்மேலும் எனக்கு தருவாயாக, என்னுடைய பொருளிலிருந்து குறைவை ஏற்படுத்தி விடாதே என்பதாக நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்படுகின்றது. எப்படி நாம் தொழுத பிறகு துஆ கேட்கின்றோமோ, எப்படி நாம் நோன்பு நோற்ற பிறகு அந்த திறக்கக்கூடிய தருணத்தில் துஆ கேட்கின்றோமோ, எப்படி நாம் ஹஜ்ஜில் பல்வேறு இடங்களில் குறிப்பிட்ட இடங்களில் நாம் துஆ கேட்கின்றோமோ, அதுபோன்று ஜக்காத் என்பது ஒரு கடமை. அதை நிறைவேற்றிய பிறகு நாம் நம்முடைய ரப்பினிடத்தில் நமக்கான நன்மைகளை எதிர்பார்த்து நாம் அவனிடத்தில் துஆ செய்து கொள்ள வேண்டும். நாம் எது சார்ந்து நாம் அந்த செயல்களை செய்கின்றோமோ, பொருளாதாரத்தை நாம் செலவிடுகின்றோமோ, அந்த பொருளாதாரத்தில் அபிவிருத்தி கிடைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நாம் இறைவனிடத்தில் துஆ செய்து கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள்.
ஜக்காத் குறித்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா முப்பதுக்கும் அதிகமான இடங்களில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆத்து ஜக்காத்தை, ஜக்காத்தை நீங்கள் வழங்கி விடுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். இதில் ஒரு நுட்பமான விஷயம் இருக்கிறது. அதில் அதில் தான் பல்வேறு விதமான சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் இருக்கிறது. அதை நாம் மிகுந்த கவனத்தோடு எதிர்நோக்க வேண்டும். ஒரு ஏழை ஜக்காத் பெற்றுக்கொள்கிறார் நம்மிடத்திலிருந்து, அல்லது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒன்றுக்கு மேற்பட்ட ஏழைகள் நம்மிடத்திலிருந்து ஜக்காத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த ஜக்காத் பணம் மொத்தமுமாக சேர்ந்து சில லட்சங்கள் வந்துவிட்டது என்றால் அதை அவர்கள் உடனடியாக ஒரு வியாபாரத்தில் அல்லது வேறு ஏதேனும் ஒன்றில் முதலீடு செய்தால் அதிலிருந்து வரக்கூடிய லாபத்தை அவர்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள் அதில் தாராளமாக முதலீடு செய்து கொள்ளலாம். இதே அப்படியே இந்த கொஸ்டினை வந்து உல்டாவாக வச்சுக்கோங்க. ஒரு செல்வந்தர் ஏராளமான செல்வம் வைத்திருக்கிறார், ஜக்காத் கொடுப்பதற்கும் நிறைய சில லட்சங்கள் இருக்கிறது. இந்த தருணத்தில் இவர் ஒரு தொழிலில் அதை முதலீடு செய்து, அதாவது இந்த வருடத்தில் ஒரு பத்து லட்சம் ரூபாய் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பத்து லட்சத்தை எடுத்து அதை வேறு ஒரு தொழிலில் முதலீடு செய்து அந்த லாபத்தையோ அதிலிருந்து வரக்கூடிய பணத்தையோ அந்த ஏழைகளுக்கு வழங்கக்கூடாது என்பதை மார்க்கம் மிக அழுத்தமாக சுட்டிக்காட்டுகின்றது. இதை மிக இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வழி, நான் உங்களிடத்தில் ஒரு நூறு ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு கடனாளி. அந்த நூறு ரூபாயை நான் திருப்பி செலுத்த வேண்டும். உங்களை நான் பார்க்கவில்லை அல்லது நீங்கள் என்னுடைய கண்ணில் அகப்படவில்லை. வேறு யாருக்காவது அந்த நூறு ரூபாயை நான் கொடுத்து விட்டால் என் கடன் தீந்துருமா? என் கடன் தீராது. ஏனென்றால் நான் உங்களிடத்தில் வாங்கியிருக்கிறேன், நான் உங்களிடத்தில் தான் திருப்பி செலுத்த வேண்டும். வேறு யாருக்காவது கொடுத்தால் அது கடனை கொடுத்ததாகவே அது ஆகாது. அதுபோல ஜக்காத் என்பது எப்படி நம் மீது கடமையாக இருக்கிறதோ அதுபோல வாங்குபவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? ஒரு எட்டு நபர்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்து தௌபாவில் அறுபதாவது வசனத்தில் ஒரு எட்டு நபர்களை கொடுத்திருக்கு சொல்லி பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார். அதில் யாருக்காவது ஒருவருக்கு போய் சேர வேண்டும். அதை தவிர்த்து விட்டு வேறு யாருக்காவது கொடுத்தால் உங்களுடைய ஜக்காத்தும் செல்லாது. அல்லது கொடுத்தல் என்பது அவர்களுக்காக முழுக்க முழுக்க சொந்தமாக்கி விட வேண்டும். அது அவர்களுடைய உரிமை. அதனுடைய பாதியை நாம் உரிமை, நான் எங்கிட்டேயே இருக்கட்டும், இதிலிருந்து வரக்கூடிய லாபத்தை எல்லாம் நான் உனக்கு தரேன் என்று சொல்லுதல் என்பது எந்த விதத்திலும் நியாயமான முறையாக ஆகாது என்பதை நமக்கு மார்க்கம் மிக தெளிவாக சுட்டி காட்டுகின்றது.
இது நான் எங்கே வருகிறேன் என்பதை யோசித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஜக்காத் பொருளை ஒரு தனி நபருக்கோ அல்லது சிலருக்காகவோ கட்டடங்களாகவோ சொத்தாகவோ பொருளாகவோ ஒரு நிறுவனமாகவோ எதை வேண்டுமானாலும் தாராளமாக அவர்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் அது அனைத்தையும் அவர்களுக்கே நாம் சொந்தமாக்கி விட வேண்டும். எந்த வகையிலும் அழகிய கடனாக அல்லது பில்டிங்கை கட்டி அதை வாடகைக்கு விடுறது அல்லது குறைந்த அளவில் வந்து வாடகைக்கு விடுறது, எந்த வகையிலே நாம் அதை சொந்தமாக்கி கொண்டாலும் அந்த ஜக்காத் என்பது செல்லவே செல்லாது என்பதை நாம் முழுக்க முழுக்க விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஜக்காத் என்பது தம்லீக் என்று சொல்லக்கூடிய சொந்தமாக்குதல். அல்லாஹ் ஜல்ல ஷானத்துலா குர்ஆனில் சுட்டி ஆத்து ஜக்காத்த, ஜக்காத்தை நீங்கள் வழங்கி விடுங்கள். வழங்கி விட்டீர்கள் என்றால் உங்க வேலை முடிஞ்சு போச்சு. அவர்கிட்ட போய் கொடுத்துக்கிட்டு நீ இது இந்த இது நீ இதெல்லாம் நீ யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறியான்றது சொல்லி கொடுக்கிறது என்பது வேறு. எங்கிட்டே இருக்கட்டும், இது நீ வந்து சரியான முறையில் உபயோகப்படுத்த மாட்டேன், ஆகவே இதை நான் உனக்கு வேற வேற இடத்துல வந்து நான் முதலீடு செஞ்சு அந்த பணத்தை உனக்கு தர்றேன், எந்த வகையிலுமே நாம செய்யறது என்பது அது செல்லாது என்பதை மார்க்கம் மிக மிக அழுத்தமாக சுட்டி காட்டுகின்றது. தம்லீக் என்று சொல்லக்கூடிய ஒருவருக்கு சொந்தமாக்கி கொடுத்தல் என்பது மிக அவசியம் என்பதை மார்க்கம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. அந்த வகையில் சொல்லக்கூடிய சில விஷயம், இந்த தாவாலாம் பண்ணுவாங்க சில பேர். அந்த அல் குர்ஆனில் வந்து சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தில் அறுபதாவது வசனத்தில் அந்த எட்டு நபர்களில் ஃபீ சபீலில்லா என்கின்ற ஒரு வாசகம் இடம்பெறும். இறைவனுடைய பாதையில் இருப்பவர்களுக்கு ஜக்காத் வழங்குங்கள் என்பதாக ஒரு ஒரு வார்த்தை இடம்பெறுகின்றது. இறைவனுடைய பாதையில் இருப்பவர் யார்? அறப்போர் புரியக்கூடியவர்கள், நாட்டுக்காக போர் செய்யக்கூடிய இராணுவ வீரர்கள் என்பதை மட்டுமே எடுத்துக்கொள்ளும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மார்க்க பிரச்சாரம் செய்கிறேன், மக்களை வந்து இஸ்லாத்துக்கு அழைக்கிறேன், இந்த தாவா பண்றேன், இயக்கம் நடத்துகிறேன், யாருக்கு கொடுத்தாலும் உங்களுடைய ஜக்காத் என்பது செல்லாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அறப்போர் ஃபீ சபீலில் இருவர் உள்ளே வருகிறார்கள். அதில் ஒருவர் ஹஜ்ஜுக்காக பணத்தை சேகரித்து வைத்து ஹஜ்ஜுக்கு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய பொருளாதாரம் எல்லாம் தொலைந்து விட்ட பிறகு, ஏதோ ஒரு வகையில் அது அழிந்து விட்ட பிறகு அவர் அந்த ஜக்காத்தை பெறுவதற்கு அறப்போர் ஃபீ சபீலில் வந்து விடுகிறார். மற்றொரு நபர் மார்க்க கல்வியை கற்கக்கூடிய ஒரு தனி நபர், ஒரு நிறுவனமாக கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். யத்தீம் கானா இருக்கின்றது, அந்த யத்தீம் கானாவிற்கு நம்முடைய ஜக்காத்தை வழங்கலாமா என்று கேள்வி எழுப்புகின்ற பொழுது தாராளமாக வழங்கலாம். ஏன்? ஏனென்றால் அங்கு யத்தீமாக இருக்கக்கூடிய அந்த பிள்ளை, அந்த மாணவர் பெற்றோரில் ஒருவரையோ அல்லது இருவரையோ ஏதேனும் ஒரு வகையில் இழந்திருப்பார். மரணமோ அல்லது தலாக்கோ ஏதோ ஒரு வகையில் இழந்திருப்பார். அல்லது அவர்கள் இருவர் இருவருமே சம்பாத்தியத்திற்குண்டான வழிவகைகள் இல்லாத பரம ஏழைகளாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஆதாரங்கள் அனைத்தும் படிவங்கள் அனைத்தும் பெறப்பட்டு தான் யத்தீம்கானாவில் பிள்ளைகள் ஸ்டூடெண்ட்கள் சேர்க்கப்படுகின்றது. ஆகவே யத்தீம்கானாவிற்கு நாம் தாராளமாக அந்த செலவினங்களை ஜக்காத்தை வழங்கிக் கொள்ளலாம். இதே சமயத்தில் சில மதரசாக்கள் இருக்கின்றது. மதரசாக்கள், அரபு கல்லூரிகள் எங்களுக்கு ஜக்காத்தை கொடுங்கள் என்று கேட்கிறார்கள் என்று சொன்னால் முழுக்க முழுக்க கண்ணை மூடிக்கொண்டு நம்முடைய ஜக்காத்தை அந்த மதரசாக்களுக்கு கொடுத்து விடக்கூடாது. ஏனென்றால் ஐம்பது மாணவர்கள் அங்கு ஓதுகிறார்கள், மார்க்க கல்வி பயில்கிறார்கள் என்றால் அனைவருமே அந்த ஃபீ சபீலில்லா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய பாதையில் இருக்கிறார்கள் என்றாலும் கூட அதில் ஏழைகள் இருக்கிறார்களா என்று பார்த்து கொள்ள வேண்டும். எப்படியும் குறைந்தபட்சமாக ஒரு பத்து அல்லது ஒரு இருபது சதவீத செல்வந்த வீட்டு பிள்ளைகளாவது, ஜக்காத் கொடுக்கக்கூடிய தகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாவது அந்த மதரசாவில் கண்டிப்பாக ஓதுவார்கள். ஆகவே நம்முடைய ஜக்காத் பணத்தை நாம் கொடுக்கின்ற பொழுது, ஒரு மாணவருக்கு கொடுக்கின்ற பொழுது அந்த மதரசாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை நபர்கள், உதாரணமாக யத்தீம்கானாவில் எடுத்துக்கொண்டால் ஒரு நூற்றி ஐம்பது மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் கணக்காக நான் இந்த ஒரு மாணவருக்கு நான் எல்லா விதமான செலவினத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நாம் பொறுப்பு வைக்கின்ற பொழுது அந்த மாணவன் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவலும் நமக்கு கிடைத்துவிடும். அதுபோல அரபு கல்லூரிகள், மதரசாக்களில் நாம் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஏழை மாணவர்கள், ஜக்காத் பெற தகுதி வாய்ந்த மாணவர்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு அதில் எத்தனை நபர்கள் ஜக்காத் பெறுவதற்கு தகுதியாக இருக்கிறார்களோ அதில் யாராவது ஒருவருக்கோ அல்லது நம்முடைய தகுதிக்கு தகுந்தவாறு இருவருக்கோ அல்லது எத்தனை நபருக்கு வேண்டுமானாலும் ஆண்டு முழுவதுமாக நான் இவருக்கு என்னுடைய ஜக்காத்தில் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், இவருடைய கல்வி சார்ந்து, உணவு சார்ந்து, உறைவிடம் சார்ந்து அனைத்திற்கும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்கின்ற அந்த படிவத்தில் கையெழுத்திட்டு அதற்கு பிறகு நாம் மதரசாக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மார்க்கம் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றது. பொதுவாக மதரசாவிற்கு கொண்டு கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அது ஒரு நிறுவனம், நிறுவனத்திற்கு ஜக்காத் வழங்கக்கூடாது. இந்த வகையில் பைத்துல் மால்கள் வந்து விடுகின்றன. ஒரு காலும் பைத்துல் மால்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க கூடாது என்பதை மார்க்கம் மிக அழுத்தம் திருத்தமாக சுட்டிக்காட்டுகின்றது. பைத்துல் மால்களை நிர்வகிப்பதற்கு யாருக்குமே தகுதி கிடையாது. ஒரே ஒரு ஆளுக்கு தான் தகுதி இருக்குது, அது இஸ்லாமிய அரசுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது. இஸ்லாமிய அரசு இல்லாத எந்த நாட்டிலும் தனிநபராக, இயக்கமாக, யாராக இருந்தாலும், ஒரு மஹல்லாவாக இருந்தாலும் பைத்துல் மால் என்பது அவர்களுக்கு ஜக்காத் கொடுப்பதை மார்க்கம் தடை செய்திருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பைத்துல் மாலில் ஏன் நாம் ஜக்காத்தை கொடுக்க கூடாது என்பதை யோசித்துக் கொள்ள வேண்டும். நான் முதலில் சொன்னேன் அல்லவா, ஆத்து ஜக்காத்தை, உங்களுடைய ஜக்காத்தை உரியவரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள்.
நீங்கள் ஒரு இஸ்லாமிய அரசாங்க அதிகாரிகளிடத்தில் அந்த வசூல் செய்யக்கூடியவர்களிடத்தில் உங்களுடைய ஜக்காத்தை நீங்கள் கொடுத்தால் உங்களுடைய கடமை நீங்கிவிடும். ஏனென்றால் ஏழைகளுக்கான வக்கீலாக இஸ்லாமிய அரசாங்கம் இருந்து அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு ஏழைகளுக்கே செலவழிக்கிறது. ஒரு பைத்துல் மாலுக்கு கொடுத்தால் அது அந்த ஒரு வருடத்திற்குள்ளாக செலவழிக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் மீது ஜக்காத்து கடமை நீங்கவே நீங்காது, அது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பைத்துல் மாலுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க, இப்படியே மஹல்லால இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர் கொடுத்துட்டீங்கன்னாக்கா ஒரு பத்து லட்ச ரூபாய் சேர்ந்துருச்சுன்னு வைங்களேன். இந்த பத்து பேருமே யோசிச்சுக்கிட்டே இருக்கணும், ஏன் பணம் செலவாயிருச்சா, ஏன் பணம் செலவாயிருச்சா, வருஷம் ஃபுல்லாக நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். செலவழியலைனாக்கா உங்கள் மீதே அந்த கடமை நீங்கலை. அல்லாஹ் பாதுகாக்கணும். நமக்கு உடல்நிலையில் ஏதோ ஒரு மரணமோ வேறு ஏதோ ஒரு அசௌகரியம் வந்துவிட்டால் அந்த கடந்தவருடைய ஜக்காத்தினுடைய கடமை நம் மீது கடமையாகவே இருந்து கொண்டிருக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பைத்துல் மால் அல்லாமல் ஒரு மஹல்லாவில் ஒரு குடும்பத்தில் ஒரு பத்து நபர்கள் அல்லது நன்கு தெரிந்த ஒரே தொழிலில் ஈடுபடக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பத்து இருபது நபர்கள் அவர்களுக்குள்ளாக சேர்ந்து நம்முடைய பணத்தை ஜக்காத்தை சேகரித்து யாருக்காவது ஏழைகளுக்கு கொடுக்கலாம் என்று ஒருவரை நியமித்து உடனடியாக அந்த வருடத்திற்குள்ளாக அவர் செலவழித்து விட்டால் அவரிடத்தில் ஒப்படைத்து விடலாம். அதிலும் கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த பணம் செலவழிக்காத வரைக்கும் உங்கள் மீது ஜக்காத் கடமை இருந்து கொண்டே இருக்கும் என்பதை மார்க்கம் மிக அழுத்தமாக சுட்டிக்காட்டுகின்றது. ஏன்னா நான் முதலில் சொல்லிவிட்டேன் அல்லவா, எப்படி நமக்கு ஜக்காத் கொடுப்பது கடமையோ நமக்குத்தான் கடமை ஜக்காத் கொடுப்பது. ஏன்னா அதற்குண்டான உச்ச வரம்பை நாம் அடைந்து விட்டோம் பொருளாதாரத்தில். அப்படி என்றால் பெறுவதற்கு என்று சில அந்த எட்டு நபர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் கொடுக்காமல் இடையில் யாரோ ஒருவரிடத்தில் நீங்கள் வழங்கி வைத்துக் கொண்டு வைத்துக்கொண்டே இருந்தால் அது நம் மீது உண்டான கடமை நீங்கவே நீங்காது என்பதை மார்க்கம் மிக அழுத்தமாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆக இந்த பைத்துல் மால் விஷயத்திலும் நாம் அறவே கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நம்முடைய மஹல்லாவில் இருக்கிறது ஒரு பைத்துல் மால் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது வருடா வருடம் மிகச்சரியாக கணக்கு வழக்குகளை வைத்துக் கொள்வார்கள். நாம் துணிந்து கேட்கலாம், நான் கொடுத்த பணம் என்ன ஆச்சு, கொடுத்துட்டீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நாம் அன்றாட சந்திக்கக்கூடிய ஒரு நபராக ஒரு மஹல்லாவாக இருந்தால் தாராளமாக கொடுத்து கொள்ளலாம். இல்லாமல் அதையெல்லாம் வாங்கி வாங்கி வச்சுக்கிறாங்க, ஏதோ செய்யறேன்னு சொல்றாங்க, ஆனா எதுவுமே செய்யாமல் வெவ்வேறு பணிகளுக்கு அவர்கள் செலவிட்டு கொண்டிருந்தால் அது நம்முடைய ஜக்காத்து, நமக்கு திரும்பவும் நம்ம ஜக்காத்து கொடுக்கணும் என்பதை நாம் மிக அழுத்தமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இந்த மதரசாக்கள் விஷயங்களிலும் பைத்துல் மால் விஷயங்களிலும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். எத்தீம் கானாக்களுக்கு தாராளமாக அந்த ஜக்காத்தை வழங்கிக் கொள்ளலாம் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு கேள்வி.
இப்போதைக்குண்டான அந்த கோல்டு சில்வர்லாம் ரேட்டெலாம் எந்த அளவுக்கு ஹை பீக்கில் இருக்கோ அதை விடவும் அதிகமான ஹை பீக்கில் வந்து சில ஸ்டோன்களுக்கு இருக்குது, டைமண்ட் இருக்குது, வேறு சில கற்கள் எல்லாம் மிகுதமாக இருக்குது. அதற்கு வந்து மார்க்கத்தில் வந்து ஜக்காத் வந்து கடமை இல்லை. மார்க்கம் அதை வந்து ஜக்காத்தாக நமக்கு அதை அனுமதிக்கவில்லை. ஆனால் சிலர் நினைக்கக்கூடும், தங்கம் வெள்ளியில் முதலீடு செய்தால் ஜக்காத் கொடுக்க வேண்டும், அதை வாங்கி சேகரித்து வைத்தால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அடுத்து நாம் வந்து ஜக்காத் கொடுக்கணும் என்பதை அவர் யூகித்து ஸ்டோனில் தன்னுடைய பிஸ்னஸ் எல்லாத்தையும் போடுறாரு. அல்லது தன்னுடைய அவர் வாங்கி வைக்கிறது ஃபுல்லாக வந்து டைமண்டாக வாங்கி வாங்கி வீட்டில் வைக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பயன்பாட்டிற்கு தவிர வெறுமனே அவர் வாங்கி வைத்தார் என்று சொன்னால் இஸ்லாமிக் ஃபிக்ஹ் அகாடமியிலிருந்து சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட மார்க் அறிஞர் ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள், அந்த கற்களுக்கும் ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இவர் ஹீலா தந்திரம் செய்கிறார். தங்கம் வெள்ளியில வந்து வாங்கி வச்சா தானே வந்து நான் ஜக்காத் கொடுக்கணும். இப்போதைக்கு ஹை பீக்கில் வந்து தங்கத்தை விட ஹை பீக்கில் டைமண்ட் இருக்குது, வேறு சில ஸ்டோன்கள்லாம் இருக்குது, பிளாட்டினம்லாம் இருக்குது, அதை நான் வாங்கி வச்சுக்கிட்டா எனக்கு எந்த விதமான ஜக்காத் என் மேலே கடமை இல்லை இல்லை என்று அவர் நினைத்து கொண்டு அதை வாங்கினார் என்று சொன்னால் அவர் மீது ஜக்காத், அந்த பொருட்களின் மீது ஜக்காத் கடமையாகி விடுகின்றது என்பதை மார்க்க அறிஞர்கள் மிக அழுத்தமாக நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். ஆகவே எந்த அளவிற்கு ஜக்காத் விஷயங்களில் நாம், ஏனென்றால் நம்ம சொந்தமாக உழைச்ச காசு ஒன்று ஒன்று நமக்கு அதெல்லாம் கடமையாக்கி, எப்படி நாம் தொழுறதுக்காக வந்து ஒலு செஞ்சு நீட்டான இடத்துல வந்து நிற்கிறோமோ, நோன்பு வைப்பதற்காக எப்படி நாம் வந்து காலையில் அந்த பாங்கு சொல்றதுக்கு முன்னாடியே சகரை சாப்பிட்டு விட்டு அடுத்ததாக எதுவுமே சாப்பிடாமல் இஃப்தார் வரைக்கும் காத்து கொண்டே இருக்கின்றோமோ, அந்த கவனம் ஜக்காத் கொடுப்பதிலும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம உழைச்ச காசு அது, அதை எப்படி சரியான இடத்தில் கொண்டு நாம் அந்த பணத்தை சேர்ப்பித்து விட வேண்டும். ஏழைகளுக்காக, எத்தீம்களுக்காக, ஃபக்கீர்களுக்காக, மிஸ்கின்களுக்காக. இப்படியா எட் அதுவும் இன்னும் குறிப்பாக மற்றும் ஒரு விஷயம் இருக்கிறது, அர் ரிகாப் என்று சொல்லக்கூடிய அடிமைகளை உரிமை விடுவதற்காக ஜக்காத்தை கொடுத்தல். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிறைவாசிகளுடைய விடுதலைக்காக சிரமப்படக்கூடிய அவர்களுடைய குடும்பம் ஒன்று, அவர்கள் ஆல்ரெடியா ஏழை அப்படிங்கிற லிஸ்ட்லேயே வந்துடுறாங்க. அர்ரிகாப் என்று சொல்லக்கூடிய அடிமை என்கின்ற சொல் சொற்றொடரில் சிறைவாசிகள் என்கின்ற ரீதியிலும் அவர்கள் வந்துவிடார். இந்த இரண்டின் அடிப்படையிலும் அவர்களுடைய அந்த விடுதலைக்காகவும் நாம் அந்த தொகையை சரியான முறையில் செலவிட்டுக் கொள்ளலாம். அவருடைய குடும்பத்திற்கான வாழ்வாதாரத்திற்கான தேவையாகவும் அந்த தொகையை செலவிட்டுக் கொள்ளலாம் என்பதை மார்க்கம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. ஆகவே ஜக்காத்தினுடைய விஷயங்களில் மென்மேலும் எவ்வளவு தெளிவுகள் இருக்கின்றதோ அத்தனையும் நாம் தெரிந்து கொண்டு, இதெல்லாம் இவ்வளவு விஷயங்கள் சொல்லப்படுவதற்குண்டான காரணம் நாம் நம்முடைய கடமையை சரியான முறையில் நிறைவேற்றி விட வேண்டும். அதுதான் இங்கே முக்கியம். எப்படி நாம் தொழுகின்றோமோ, எப்படி நாம் நோன்பு நோக்கின்றோமோ, அதுபோல ஜக்காத் என்பதை ஒரு இயல்பான கடமையாக நாம் ஆக்கி அதை நாம் தேவைப்படக்கூடியவர்களுக்கு, தகுதி உள்ளவர்களுக்கு வழங்கிவிட வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய அனைத்து கட்டளைகளையும் நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.